Welcome to Homewithanu. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் பட்டனில் இருக்கிறது ஆல்ன்றதும் கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நம்ம பூஜை அறையில் நமக்கு தெரியாமலே ஒரு சில தவறுகள்லாம் வந்து பண்ணுவோம். அது என்னென்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்த அந்த தீப கொலுசு, நிலைவாசலில் வச்சிருக்க முக்காலியோடைய மனை, அதுக்கப்புறம் வந்து கோலம் ஸ்டிக்கர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் போட்டிருந்த அந்த டெக்கரேட் லைட்டு, இதோடைய ப்ரைஸ்லாம் எங்கே வாங்கினேன்னு சொல்லி டீட்டெயிலிங்காக வந்து சொல்கிறேன். நம்ம வீட்டில் எப்போவுமே பூஜை பண்ணும்போது அலட்சியமாக எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. நம்ம தெரியாமல் ஒரு சில விஷயங்களை பண்ணுறது வந்து தப்பு இல்லை. பட் அது தெரிஞ்சு அந்த சின்ன விஷயமா இருந்தால் கூட நம்ம தொடர்ந்து பண்ணுறப்ப அது பெரிய விஷயமா மாறிடும். நம்ம பூஜை பண்ணுறதுக்கான பலன் வந்து இருக்காமல் போயிடும். ஸோ என்னென்ன விஷயங்கள் சொல்லி சொல்கிறேன். எப்போவுமே நம்ம பூஜை பாத்திரங்களை வந்து வாஷ் பண்ணும் போது அந்த பொருட்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம டைரெக்டாக தரையில் எப்போவுமே எல்லாத்தையும் வந்து வைக்கக்கூடாது. ஆமால் தட்டோ மனையோ அது மேலே வச்சு தான் நம்ம அந்த பொருட்களை வைக்கணும். காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலக்ஷ்மி விளக்கு, மணி, பஞ்சபாத்திரம் இப்படி எல்லா பொருட்களையும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து அந்த தாமால் தட்டில் வச்சு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம தாமால் தட்டில் வைக்காமல் டைரெக்டாக வந்து தரையில் வைக்கிறதுனால அந்த பூமாதேவி மேலே தான் வைக்கிறதா வந்து அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வைக்கும் போது நம்ம செய்கிற பூஜை, புனஸ்காரம், நேர்மறை ஆற்றல் எல்லாமே வந்து பூமாதேவி ஈர்க்க கொள்ள தன்மை வந்து உடையவள். அதனால தான் பெரியவங்க எப்போவுமே சொல்லுவாங்க, நம்ம தாமால் தட்டுலேயோ இல்லை மனையிலையோ வந்து வச்சு வையுங்க பூஜை அறையில். பஞ்சபாத்திரம், தீப கொலுசு, மணி கூட நம்ம டைரெக்டாக தரையில் வைக்காம தாமால் தட்டில் வச்சு தான் வந்து யூஸ் பண்ணணும். மேடை இருந்துன்னா மேடையிலையும் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் இந்த தப்பை வந்து பண்ணியிருந்தீங்கன்னா மாற்றிக்கோங்க. நம்ம தரையில் வைக்காம ஒரு தட்டுலேயோ இல்லை மேடையிலையோ வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பொருளுமே நம்ம கடையில் வாங்குறதுக்கு வந்து எந்த பவருமே வந்து இருக்காது. நம்ம அது எப்போ பூஜை அறையில் வச்சு அதுக்கு தீப தூப ஆராதனைலாம் காட்டுறப்போ தான் அதுக்கான பவரே வந்து கிடைக்கும். நம்ம பூஜை அறையில் வைக்கிற நெய்வேத்தியங்கள் கூட வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, ஆப்பிள், ஆரஞ்சு, கற்கண்டு, கருப்பு பேரிச்சம்பழம், திராட்சை, பால், ஏலக்காய் தூளோடு சேர்த்து வைக்கிறது, இது எதுக்குமே வந்து எந்த சக்தியும் வந்து இல்லை. நம்ம எப்போ இது எல்லாமே பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுறோமோ அப்போ தான் அதுக்கு எல்லா சக்தியுமே வந்து கிடைக்கும். அதனால தான் சாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் அன்னன்னைக்கு வைக்கிறத வந்து நம்ம சாப்பிட்டுடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்போவுமே நீங்கள் பூஜை அறையில் வைக்கிற நெய்வேத்தியத்தை எப்போவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. காலையில் சாமிக்கு வந்து அதை படைக்கிறீங்கன்னா ஈவினிங் போல் அதை எடுத்து சாப்பிட்ருங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து கொடுங்க. இது ரொம்பவுமே நல்லது.
நான் வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது அந்த மஞ்சளோட கொஞ்சமாக பன்னீரும் ஜவ்வாதும் மிக்ஸ் பண்ணி வைப்பேன். அந்த மாதிரி வைக்கிறப்போ மகாலட்சுமி தாயாருக்கு அந்த வாசமான பொருட்கள்லாம் வந்து ரொம்பவுமே பிடிக்கும். நம்மளுடைய நிலைவாசலில் லக்ஷ்மி தாயாரும் குலதெய்வமும் எப்போவுமே குடியிருப்பாங்க. அந்த இடத்த நம்ம எப்போவுமே சுத்தபத்தமாக மஞ்சள் குங்குமமோட வாசமாக வச்சுருந்தோன்னா ரொம்பவுமே நல்லது. நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது அந்த வாசலில் மஞ்சள் குங்குமம் கோலம் பூலாம் பார்க்கும் போதே ரொம்ப மங்களகரமாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே ரொம்ப பாசிட்டிவ் வைபோடு தான் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும். இந்த மாதிரி நீங்களும் வாசமான பொருட்களோடு சேர்த்து வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம பூஜை அறையில் இருக்க இந்த எல்இடி லைட் தான் வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு சிஸ் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த பர்த்டே பார்ட்டிஸ்க்கெலாம் நம்ம வாங்குவோம்ல, அந்த லைட்டு தான் இது. நான் 120 ருபீஸ்க்கு அமேசானில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ ஒரு எல்இடி லைட்டுமே வந்து வாங்கியிருக்கேன். அதை செட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த தீப கொலுசு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. அயனாவரத்தில் பரதம் ஸ்டோருன்ற ஒரு ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதோடைய ப்ரைஸ் வந்து 200 ருபீஸ் தான். நம்ம விளக்கேற்றுறதுக்கோ இல்லை சாம்பிராணி புகை காட்டுறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கோலம் ஸ்டிக்கர் வந்து எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நாட்டு மருந்து கடையில் தான். இதோடைய ப்ரைஸ் வந்து 60 ருபீஸ் தான். நம்ம ஒன்ஸ் ஸ்டிக் பண்ணிட்டோன்னா நம்ம துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச துணியில் வந்து நம்ம தொடச்சி எடுத்துட்டோன்னா அந்த ஸ்டிக்கர்லாம் வந்து வராது. பூஜை அறை துடைக்கும் போதும் நான் ஈர துணியில் தொடச்சிட்டு ஒன்ஸ் காஞ்ச துணியில் தொடச்சிட்டோன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த சாம்பிராணி ஹோல்டர் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன் 130 ருபீஸ்க்கு. நம்ம சாம்பிராணி வந்து ஏற்றி இந்த ஹோல்டருக்குள்ளே வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கவே மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருக்கும். இந்த ஹோல்டரில் சாம்பிராணி வச்சுட்டு நான் உட்காந்து பூஜை அறையில் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருப்பேன். அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த புகை அப்படியே அந்த ஹோல்ஸ் வழியாக அப்படியே மேலே போகிறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் நீங்கள் கேட்டது வந்து இந்த முக்காலி தான் எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி நான் இதை நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். இதோடைய ப்ரைஸ் 15 ருபீஸ் தான். வாசலில் விளக்கேற்ற வந்து ரெண்டு பக்கமும் வைக்கிறதுக்கு 2 நாற்காலி வந்து வாங்கியிருந்தேன். நம்ம இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வாங்குறப்போ பார்த்து பார்த்து வாங்கி நம்ம வைக்கிறப்போ பூஜை அறையே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் நான் வந்து எப்போவுமே பூஜை அறைக்கு பண்ணும்போது நம்ம கையால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி நான் அதுக்கப்புறம் பூஜை அறையில் வைப்பேன். அகல் விளக்கும் சரி, ப்ளெயினாக வாங்கியிருந்தேன்னா அதை பெயிண்ட் பண்ணி வைப்பேன். நம்ம அந்த மாதிரி வைக்கிறப்போ அந்த எண்ணமும் வந்து கீழே வந்து ஒழுகாமல் இருக்கும். பெயிண்ட் பண்ணி நல்லா வந்து ட்ரை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை விளக்கேற்றுனீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணும்போது கூட அந்த பெயிண்ட் வந்து வராது. எப்போ நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றினாலும் கண்டிப்பாக வந்து விளக்கை வந்து குளிர வைக்கணும். அந்த மாதிரி நம்ம குளிர வைக்கும் போது பூவை வச்சே வந்து நம்ம குளிர வைக்கலாம். அதுக்கப்புறம் நான் இந்த சந்தனக்கட்டை தான் வந்து வாங்கியிருந்தேன் கடைக்கு போகிறப்போ. இதோடைய ப்ரைஸ் வந்து 1 கிராம் வந்து 10 ருபீஸ், 21 கிராம்ஸ் இருந்தது 210 ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த ரோஸ் வாட்டர் அதையும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் தாழம்பு குங்குமம், இது ரொம்ப நாளாக நிறைய கடையில் வந்து தேடி இருந்தேன். கரெக்டாக வந்து அந்த கடையில் இருந்த உடனே வாங்கினேன். வாசமாக இருந்துச்சு நல்லா அந்த குங்குமம் டப்பாவில் வந்து கொட்டுறப்போவே. இந்த குங்குமத்தில் தாழம்பூ, மஞ்சள், படிகாரம், எலுமிச்சைப்பழம் இது எல்லாமே சேர்த்ததுனால நல்ல வாசமாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து பூஜைக்கு தேவையான பொருட்களும் வந்து வாங்கியிருந்தேன். ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. இந்த ஷாப்போடைய டீட்டெயில் வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கவர்மெண்ட் ஷாப் தான் இந்த ஷாப்பு. ப்ரைஸுமே ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருமுடி கட்டுறதுக்காக இருமுடி பை, அதுக்கப்புறம் பெட்ஷீட் அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது எல்லாமே புதுசாக வாங்கணுமேன்னு சொல்லிட்டு கையோட வந்து எல்லாருக்குமே வந்து வாங்கிட்டோம். ப்ரமோஷன்லாம் கிடையாது, நான் போய் வாங்கினேன். ரீசனபிளாக இருந்துச்சு ப்ரைஸ்மே. நிறைய ப்ராடக்ட்டும் அங்கே வச்சுருந்தாங்க. எல்லாமே அதை அரேஞ்ச் பண்ணி பூஜை அறையிலுமே வந்து வச்சுட்டேன். அனன்யா பாப்பாவுக்கு 2 ஃப்ராக்குமே வாங்கினேன் மலைக்கு போகிறப்ப போட்டுக்கிறதுக்கு. நியூ இயர் கிட்ட வரப்போகிறதுனால எங்கே ஷாப் பண்ணாலுமே கேலண்டரும் வந்து கொடுக்குறாங்க. நம்ம மாதிரி கேலண்டர்லாம் வாங்கினோன்னா நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவே தான் இருக்கும். இந்த வாட்டி நம்ம வீட்டுக்கு வந்த கேலண்டர் வந்து முருகப்பெருமானோட வந்து வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு வாங்குறப்போவே. அப்படியே வாங்கிட்டு வந்து பூஜை அறையிலும் வந்து வச்சுட்டேன். பூஜை பண்ணிட்டதுக்கப்புறம் வந்து மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.